ஓம் முருகா போற்றி. என் பிள்ளையே, சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். பழனி முருகன் வாக்கை நம்பினால் இதை கேள். உனக்கானது நிச்சயமாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். என் செல்ல பிள்ளையே, யார் என்னை நினைக்கிறார்களோ அவர்களை நான் நிரந்தரமாக ஞாபகத்தில் வைக்கிறேன். எனக்கு வண்டியோ பேருந்தோ ரயிலோ ஆகாய விமானமோ எதுவுமே தேவையில்லை. என்னை முருகா என்று கூப்பிடுபவர்களுக்கு மறுகணமே அவர்கள் முன்னின்று ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவி செய்து விடுவேன். காலதாமதிக்க மாட்டேன். அந்த நேரத்தில் என் பிள்ளையின் முகம் மலர்ச்சியை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி கொடுப்பேன். அதற்கு நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி தேவை. நம்பிக்கை என்பது இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று வெறுக்கும் போது, நீ நினைத்த காரியம் நடக்காத போது, பல பேர் உன்னை காயப்படுத்தும் போது, நம்பிக்கை இழக்கும் அதே அந்த நேரத்தில்தான் உனக்கு முழு நம்பிக்கை வர வேண்டும். என்ன நம்பிக்கை வர வேண்டும் தெரியுமா? நமக்கு முருகப்பெருமான் இருக்கிறார், எனக்கு முருகப்பெருமான் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை வர வேண்டும் உன் மனதில். நான் என் பக்தர்களை ஒருபோதும் நான் ஏமாற்றுவதில்லை. நான் நேரம் எடுத்துக்கொள்வேன். ஆனால் நீ மனதை சீராக வைத்து பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் காலதாமதமாகத்தான் செய்யும். வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒவ்வொரு பரிசும் உள்ளது. எனவே நீ சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது வருத்தப்படவே வேண்டாம். உனது எதிர்பார்ப்புகளை விட அது ஒரு அழகான முடிவைத்தான் தரும். ஏனென்றால் இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உனக்கு உள்ளது. வாழ்க்கையில் எல்லாமே கடினமானவைதான். ஆனால் நீ சத்தியத்தின் பாதையில் நடந்தால் நிச்சயமாக உனக்கு எல்லாமே நிச்சயமாக கையில் கிடைக்கும். உனது வாழ்க்கை எப்போதும் உண்மையை மட்டும்தான் ஆதரிக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள். முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரிப்பவரை கர்ம வினைகளை தொடர விடமாட்டேன். துன்பங்கள் தாமரை இலையின் மீது வைத்தது போன்றதுதான். ஆரம்பம் எப்படி இருந்தாலும் முடிவு மிக பயனுள்ளதாகவும் உனக்காக சாதனமாகவும் சாதகமானதாகவும் தான் இருக்கும்.
நீ இத்தனை நாள் என்னிடம் மனம் கலங்கி வருந்தி வருந்தி கேட்டுக்கொண்டாய் அல்லவா? வேண்டியதை கொடுப்பேன் நிச்சயமாக. அதை நான் ஏன் காலம் தாழ்த்தினேன் தெரியுமா? உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. இந்த விடியலும் இந்த பதிவுமே உனக்காகத்தான். இன்றைய விடியலில் அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டமாக நல்ல செய்தி உனக்காக தேடி வரும். இந்த நாளே உனக்கு நல்ல நாள்தான். பிறகு என் பிள்ளை ஆனந்தத்தில் துள்ளி துள்ளி குதிக்கப் போகிறாய். ஒரு விஷயத்தை நிறுத்தி வைத்திருக்கிறேன் என்றால் அதில் பல காரணங்கள் இருக்கும். உன் குடும்பமே உலகம் என்று இருக்கிறாய். உன் குடும்பத்தை 24 மணி நேரம் உன்னை சுற்றியே வைத்துள்ளாய். உனக்கு மன நிம்மதி அமைதி வேண்டும். அதனையும் நீ குடும்பம் மூலமாகவே செய்து கொண்டிருக்கிறாய். நடக்கும் அனைத்து விஷயங்களும் நல்லதாகவே நடக்க வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். யாவருக்கும் எந்த ஒரு தீங்கும் நிகழ்ந்துவிடக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் அதன் மூலம் நல்ல விஷயங்களை நடக்க வேண்டும் என்று என்னிடம் மன்றாடி வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, உடல்நலை பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எதை வேண்டினாலும் அதை ஒரு காரணமாகத்தான் செய்து கொண்டிருக்கிறாய் உன் சாயல். அந்த சாயலில்தான் நீ முருகப்பெருமானை பார்த்து கொண்டிருக்கிறாய். முருகா, எனக்கு நல்லதே செய் என்று கேட்டுக்கொண்டதால் நான் யாருக்கும் தீங்கு செய்வதில்லை. இறுதியில் ஒரு பொன்னான முடிவாகத்தான் இருக்கும் என்று நான் கூறுகிறேன். நீ எங்கு நோக்கினாலும் எந்த ரூபத்திலாவது நான் தென்படுவேன், தோன்றுவேன். நீ என்னை வேண்டி விரும்பினால்தான் எதையும் தருவேன் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். உன்னை உயிராய் நினைக்கும் நான் உன்னை எப்படி விட்டுச் செல்வேன்? இதோ உனது சோதனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. கரையேறும் காலம் நிச்சயம் இதுதான். நிம்மதியான மனதோடு இரு. எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்ல பிள்ளையை, கவலைப்படாதே. நீ எப்பொழுதும் என் நாமத்தை முருகா முருகா என்று கூறிக்கொண்டே இரு. உன்னுடன் நான் துணையாகத்தான் இருப்பேன். என் பிள்ளையை துவள விடுவேனா? அளவுக்கு மீறி எதையும் யோசித்து யோசித்து ரொம்ப குழம்பி போய் விடக்கூடாது. ஒன்று முடிகிறதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனை வருவது போலத்தான் இருக்கும் வாழ்க்கை. அதுவும் வந்து கொண்டே தான் இருக்கும். அதில் உனக்கு ஒரு பரபரப்பை உண்டாக்கிவிடும் அந்த பிரச்சனைகள். நிலையான கவனம் செலுத்த முடியாமல் இருப்பாய். எதிர்கொள். எந்த ஒரு பிரச்சனையும், எந்த ஒரு கடினமான பிரச்சனைகளையும் தைரியமாக எதிர்த்து நில். எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்த்து உன்னால் முடிந்த அளவு எதிர்த்து அதில் வெற்றியடைய முயற்சி செய். ஏனென்றால் அடிபட அடிபடத்தான் அனுபவம் கிடைக்கும். அனுபவத்தில் தெளிவு பிறக்கும். எனவே முடிகிறதை மட்டும் செய், முடியாததை விட்டுவிடு. முடியாததை செய்துவிட்டு வீணா உழைத்துட்டு பிறகு மன உளைச்சலாக வேண்டியதாக இருக்கும். செய்ய முடிகிறது இல்லைன்னா செய்து செய்து பிரச்சனையோ குழப்பத்தையோ நாமளே உண்டாக்காமல் இருக்க வேண்டும். நம்ம வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறதுக்காகவே நீயாவே எல்லாவற்றையும் எடுத்துக்கிற. நடக்கக்கூடிய அனைத்தும் நன்மைக்கே அப்படி என்று எடுத்துக்கொண்டால் உனக்கு மனக்குழப்பம் வராது. அனைத்தும் நன்மைக்கே, இது இல்லைன்னா இன்னொன்று அப்படி என்று நினைக்க கண்டிப்பாக மனதை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னுடைய குழப்பத்துக்கான ஒரு அப்பொழுதுதான் உனக்கான ஒரு முடிவும் கிடைக்கும். நேர்மையாக வாழ்ந்து பார், தைரியம் உனக்கு தானாக வரும். எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வா, அப்பொழுதும் உனக்கான ஒரு தைரியம் நிச்சயமாக பிறக்கும். யாரையும் கெட்டு போகணும்னு ஒரு நாளும் நினைக்காதே. நல்ல விஷயங்கள் வீட்டில் நடந்தால் நமக்கு நல்ல மகிழ்ச்சி தரும், அப்படித்தானே? ஆனால் ஒரு சிலருக்கு வீட்டில் அடுத்தடுத்து சண்டை சச்சரவுகள், பிரச்சனை, நோயினால் மருத்துவ செலவு அப்படி இப்படின்னு ஏதாவது நடந்து கொண்டே தான் இருக்கும். வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் இருக்கும். இப்படி இருக்கும் சூழலில் மனதை குழப்பிக்கொள்ள வேண்டாம். இதுவும் கடந்து போகும் என்று பொறுமையாக சமாளித்து வா. பின் நடப்பதை பார். ஏனென்றால் நம்பிக்கையும் பொறுமையும் நமக்கு இரு பொக்கிஷங்கள், கண்கள். அதை கருத்தில் கொள்ள வேண்டும். நான் சொல்வது என்னவென்றால், மனக்குழப்பங்கள் தீர என்ன செய்ய வேண்டும்? விட்டு கொடு, அல்லது அதை விட்டுவிடு. நான் கூறுவதெல்லாம் உன் நன்மைக்கே. எதையும் ஆழமாக யோசிக்காதே, துன்பப்படுவாய். நல்லவர்களாக இரு, ஆனால் அதை நிரூபிக்க முயற்சி செய்ய வேண்டாம். தனக்கு நிகழும் வரை எல்லாமே வேடிக்கைதான். காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்தால் நடக்கும். உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆ, நீ நினைத்தது போல் நீ சற்று நேரத்தில் நான் உனக்கு சொன்னது எல்லாம் நீ முகம் மலரத்தான் போகிறாய். இது பழனி முருகனின் சத்திய வாக்கு. இவற்றையெல்லாம் கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானது எல்லாம் நல்லதுதான் நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.